எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில பல தேவ பிள்ளைகள் கர்த்தர் தங்களுக்கு தருகிற கிருபையை வீணாக போக்கடிக்கிறார்கள். எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். அநேக விசுவாசிகள் கர்த்தரை நேசிக்கிறார்கள். நேசிக்கிறவர்களில் அநேகருக்கு கர்த்தர் தமது வார்த்தையை சொப்பனத்தின் மூலமாய் தரிசனத்தின் மூலமாய் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சொப்பனங்களை தரிசனங்களை பார்க்கிற தேவ பிள்ளைகள் சோம்பேறிகளாய் இருக்கிறதினால் தேவனுடைய வார்த்தையை விளங்கிக் கொள்ள முடியாமல் போய்விடுகிறது. என்னவென்று சொன்னால், சொப்பனத்தையோ தரிசனத்தையோ பார்க்கும் பொழுது ஒன்று சொப்பனம் தானே அப்படின்னு அதை அசட்டை பண்றாங்க. அல்லது சொப்பனத்துக்கு அர்த்தத்தை அவங்க போதகர் இடத்துல அல்லது நம்மை போல ஊழியர்கள் இடத்துல வந்து கேட்பாங்க. மற்றபடி போதகர்களோ ஊழியர்களோ அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லலைன்னா அதை கிடப்பில் தூக்கி போட்டுருவாங்க. சிலர் சொப்பனத்தை பார்த்துட்டு காரணம் இல்லாம பயந்து கொண்டே இருப்பாங்க. இந்த மூன்றுமே ஆபத்தான காரியம். நீங்கள் சொப்பனத்தையோ தரிசனத்தையோ பார்க்கும் பொழுது தேவ சமூகத்துல போய் அமர்ந்திருந்து விசாரிக்கிறது தான் சரியான காரியம். பாருங்கள், சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பார்க்கும் பொழுது அங்கே தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் திரும்பவும் என் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் இதோ பறக்கிற ஒரு புஸ்தகச் சுருளை கண்டேன். பாருங்க, தீர்க்கதரிசியானவன் ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிற ஒரு தரிசனம் இல்லை. திரும்பவும் என்று சொன்னால் இரண்டாம் விசை ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அவர் பார்க்கிற அந்த தரிசனம் சற்று வித்தியாசமா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு புக்கு. இன்னைக்கு நம்ம கையில பைபிள்ங்கிற ஒரு புக் வச்சிருக்கிறோம். நிறைய புஸ்தகங்கள் இருக்கு, பள்ளிக்கூட புஸ்தகங்கள் இருக்கு, கல்லூரி புஸ்தகங்கள் இருக்கு. இப்போ தீர்க்கதரிசி ஒரு புஸ்தகத்தை பார்க்கிறான். புஸ்தக சுருள், சுருட்டப்பட்ட ஒரு புஸ்தக சுருளை பார்க்கிறார். அந்த காலத்துல ஓலைச்சுவடிகள் தானே, அதை எழுதி சுருட்டித்தான் வைப்பார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி சுருட்டப்பட்ட ஒரு புஸ்தக சுருளை பார்க்கிறாரு. வித்தியாசமா பார்க்கிறார். என்னன்னா, அந்த புஸ்தக சுருளுக்கு ரெக்கை இருக்கு, அது ரெண்டும் பறக்கு, பறக்கிற மாதிரியான ஒரு புஸ்தக சுருளை பார்க்கிறார். கவனிச்சு பாருங்க, ஒரு புஸ்தக சுருள் பறக்குமா அப்படின்னா பறக்காது. அப்ப பறக்கிற ஒரு புஸ்தக சுருளை பார்க்கிறாருன்னா அந்த சொப்பனம் அர்த்தமில்லாதது என்று விட்டுறலாம். ஆனா அவர் அர்த்தமில்லாததுன்னு விடலை. ஏன்னா சொப்பனத்தை கொடுக்கிறது தேவன். அவர் நூதனமான ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். நூதனமான தரிசனத்தை மண்டைக்குள்ள உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்க முடியாது. இது என்னவா இருக்கும், எதுக்கா வந்துச்சு, நேத்து என்ன பேசணும், நேத்து எங்க போயிட்டு வந்தோம், இல்ல நமக்கு விரோதமா யார் எழும்பிட்டாங்க, இப்படி மாம்சத்துல யோசிக்கிற காரியமும் அல்ல. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிச்சுக்கிடுங்க. அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க. தூதன் தீர்க்கதரிசியை பார்த்து கேட்கிறான், நீ காண்கிறது என்ன? அப்போ அவர் சொல்றார், நான் பறக்கிற ஒரு புஸ்தக சுருளை பார்க்கிறேன்.
அதனுடைய நீளத்தை மென்ஷன் பண்றார் பாருங்க. அது நீளம் 20 முழம், அதன் அகலம் 10 முழமுமா இருக்கிறது. ஐயா, பறக்கிற ஒரு புஸ்தக சுருளை பார்க்கிறாரு. ஒரு புக்கு எவ்வளவு இருக்கும்? மிஞ்சி போனா முக்கா முழம் இருக்கும், இல்ல அரை முழத்துக்கு தான் புக்கு இருக்கும். ஒரு முழத்துக்கு புக்கு இருக்கிறதே பெரிய விஷயம். ஆனா இங்க தரிசனத்துல அவர் பார்க்கும்போது சொல்றாரு, நீளம் 20 முழமா இருக்கிற புஸ்தக சுருள், பெரிய புஸ்தக சுருள், அகலம் 10 முழமா இருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு புஸ்தக சுருளை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அங்க அப்பொழுது அந்த தூதன் சொல்கிறான், இது பூமியின் மீதெங்கும் புறப்பட்டு வருகிற சாபம் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்ப பாருங்க, தீர்க்கதரிசிக்கு தேவன் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். அதை வெளிப்படுத்தும் பொழுதுதான் அதற்காக தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து அந்த காரியங்களை மாற்றுவதற்கு ஏதுவாக இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில சில நேரம் நாய் கடிக்க வர்ற மாதிரி சொப்பனம் பார்க்கலாம், மாடு முட்டை வர்ற மாதிரி சொப்பனத்தை பார்க்கலாம். இந்த சொப்பனங்கள் எல்லாம் உண்மையாகவே உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்கிறதை குறிக்கிறது. சில நேரத்துல ஒரு சொப்பனம் வரும், கீழே கடந்து 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா பறக்கிற மாதிரி வரும். கடந்த 2 வருஷங்களுக்கு முன்பு நான் அப்படி ஒரு சொப்பனத்தை பார்த்தேன். நான், என் மனைவி, 2 பிள்ளைகள், 4 பேரும் எங்க நாசரத்து தேவாலயத்து பக்கத்துல கீழே கடந்து 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா அப்படி பறக்கிற மாதிரி ஒரு சொப்பனத்தை பார்த்தேன். காலையில எழும்பி உட்கார்ந்த, ஆண்டவரே இது என்னப்பா சொப்பனம், கீழே கடந்து ரூபாயில பறக்கிறமே அப்படின்னு. பாருங்க, ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்னார், கொஞ்ச நாட்கள் உன்னை ஒரு நெருக்கத்தின் பாதையில நடத்துவேன், பொருளாதாரத்துல கொஞ்சம் நீ கஷ்டப்படுவா அப்படின்னார். கர்த்தர் சொன்ன பிறகு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆண்டவரே அதிகமான உபத்திரம் வராதபடி காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம், 2.5 வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நெருக்கம், பொருளாதாரத்துல கஷ்டமா இருக்கும். ஒரு பால் வாங்க முடியாது, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது, ஒரு ப்ரோக்ராம் வீடியோ பண்றோம் அதுக்கு பணம் கொடுக்க முடியாது, ஒரு மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் கடன் சொல்லி ரீசார்ஜ் பண்ணணும். பல விதங்கள்ல நெருக்கப்பட்டேன். ஆனா இது மனுஷனுடைய வன்கண்கள்ல, பொறாமையில, மற்றவனுடைய சாபத்துல, செய்வனை வச்சதுல வந்ததில்லை. தேவன் ஏற்கனவே இப்படி ஒரு பாதையில நடத்த போறேன்னு சொல்லி வந்தது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்ட்ட எப்போ இந்த நெருக்கம் மாற ஆண்டவரே, எப்போ என்ன விசாலத்துக்கு கொண்டு வருவீர், இந்த வருஷம் மாறிடும், இந்த வருஷம் மாறிடும்னு 2 வருஷம் காத்திருந்தேன். 2.5 வருஷங்கள் பார்த்தீங்கன்னா யாரிடத்துலையும் சொல்லலை, யாருக்கும் தெரியாது, நம்மளை விசாரிக்கிறதுக்கும் யாரும் கிடையாது, நமக்கு உதவி செய்யவும் யாரும் கிடையாது. நானும் ஊழியத்துல இதுவரைக்கும் யார்ட்டையும் போய் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டதும் இல்லை, கேட்கறதுக்கு வெக்கப்படவும் செய்வேன். ஆனா இடையில ஒரு 1-2 பேர் வந்து உண்மையிலே சொன்னாங்க, பிரதர் உங்களுக்கு நாங்க இருக்கிறோம், நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
ஆனா பாருங்க, தேவன் நடத்தின அந்த பாதை சகித்து கொண்டு பொறுமையா நடக்க கிருபை தந்தார். எதற்கு இந்த காரியத்தை சொல்றேன்னா, தரிசனத்தை அல்லல் தட்டிடாதீங்க. ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில குறைகள் இருக்கலாம், குற்றங்கள் இருக்கலாம். அந்த குறைகள் குற்றங்களுக்காக தேவனுக்கும் உங்களுக்கு இருக்கிற உறவு முறிஞ்சிட்டுன்னு நீங்க நினைக்க கூடாது. அதை சரிப்படுத்துகிறது தேவன், அதை சரி பண்ண கிருபை தருகிறது தேவன், அதை சரி பண்ணுகிறது நமது கரத்துல இருக்கு. ஆனா பார்க்கிற ஒவ்வொரு தரிசனத்துக்கும் கருத்தா உட்கார்ந்து ஜெபம் பண்ணி பாருங்க, அதுல கர்த்தருடைய நாமம் கண்டிப்பா மகிமைப்படும். கர்த்தர் மட்டும் என்கிட்ட ஒரு நெருக்கத்துல நடத்துவேன்னு சொல்லாம இருந்தாருன்னா சட்டையை கிழிச்சிருப்பேன். யோசித்து பாருங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தமது பிள்ளைகளை நடத்தி கொண்டே இருக்கிறார். அவர் கைவிடவே மாட்டார். உங்களை அவர் நடத்துகிறார், இன்னும் நடத்துவார். பொறுமையோடு காத்திருங்க, கைவிடப்பட மாட்டீர்கள். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள வார்த்தைகளை உமது பிள்ளைகளுக்கு தர நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். உங்க நாமத்துல உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒருவராகிலும் நிர்விசாரியாக சோம்பேறியாக தரிசனங்களை அல்லல் தட்டுகிறவர்களாய் இராதபடி கருத்தாய் ஜெபித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே நீர் கிருபை செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.